மிகவும் பயனுள்ள 10 சூப்பரான கிச்சன் டிப்ஸை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ் என்னென்னா, தேங்காய் பர்ஃபி செய்யும் போது சிறிது முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இரண்டையும் ஊற வச்சு தேங்காயுடன் அரைத்து பின்னர் பர்ஃபி செய்தால் பர்ஃபி நன்றாக இருப்பதோடு வில்லை போடும்போதும் தேங்காயும் உதிராமல் இருக்குங்க. உளுந்து வடை செய்யும் போது மாவுடன் வேக வைத்த உருளைக்கிழங்கை மசித்து கலந்து வடை செய்தால் வடை எண்ணெய் குடிக்காமலும் மொறுமொறுவென்று ருசியாகவும் இருக்குங்க. மிளகாய் வறுக்கும் போது ஏற்படும் நெடியை தவிர்க்கணும்னா சிறிது உப்பை சேர்த்து வறுத்து பாருங்க, நெடியே வராது. பூரிக்கு மாவு பிசையும் போது தண்ணீருக்கு பதிலாக ஒரு கப் பாலை சேர்த்து பிசைஞ்சா பூரி ருசியாக இருப்பதோடு மிருதுவாகவும் இருக்குங்க. வாழைக்காய் மற்றும் வாழைப்பூவை நறுக்கும் போது கைகளில் பிசு பிசுவென பால் ஒட்டாமல் இருக்கணும்னா கைகளில் உப்பை தடவி கொண்டு நறுக்க வேண்டுங்க. தோசைக்கு மாவு ஊற வைக்கும்போது சிறிது ஜவ்வரிசியை சேர்த்து ஊற வைத்தால் தோசை நன்றாக வருவதோடு மொறுமொறுவென இருக்குங்க. எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் போன்ற சாத வகைகள் செய்யும் போது அதற்கு முன்னாடியே சாதத்தை ஒரு பெரிய தாம்பூலத்தட்டில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு கிளறி ஆற வச்சு பிறகு செய்தால் உதிரி உதிரியாக சாப்பாடு சுவையாக இருக்குங்க. துவரம்பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலையுடன் வரமிளகாய், பூண்டு, கொப்பரை தேங்காய் சேர்த்து பருப்பு பொடி செய்தால் பொடி மிகவும் ருசியாகவும் வாசனையாகவும் இருக்குங்க. தக்காளி குருமா செய்யும்போது சிறிது வெங்காயத்தை பச்சையாக அரைத்து ஊற்றவும். குருமா வாசனையுடன் சுவையாகவும் இருக்குங்க. உருளைக்கிழங்கை வேக வைக்கும்போது அவை வெந்ததும் வெடிக்காமல் இருக்க சிறிது உப்பையும் சேர்த்து வேக வைக்க வேண்டும். இதனால் உருளைக்கிழங்கு வெடிக்காமலும் நல்ல பதத்துடனும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.